வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். நீங்க பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா விரால் மீன் குஞ்சுகள், அதாவது நாட்டு விரால் மீன் குஞ்சுகள். இன்னைக்கு எல்லா கால்நடையிலுமே பார்த்தீங்கன்னா ஹைபிரிட் வந்துருச்சுங்க. இவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை சுற்றி உள்ள அந்த குட்டை குளங்கள்ல இருந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நாட்டு விரால் மீன்களை, தாய் மீன்களை பிடிச்சிட்டு வந்து கிட்டத்தட்ட 5 வருஷமா கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஒரு பெரிய பண்ணை உருவாக்கி வச்சிருக்காருங்க. 600 தாய் விரால் மீன்களை வச்சு குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி தமிழ்நாடு முழுவதும் கொடுத்துட்டு இருக்காருங்க. இவர்கிட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க முடியுதுங்க. அவர்கிட்ட என்னென்ன விஷயங்கள், என்னென்ன சைஸ்ல வச்சிருக்காரு, என்ன விலைக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நண்பர்களே.
என்னுடைய பேர் சரவணன், ஊர் குத்தாலம், மயிலாடுதுறை மாவட்டம்.
எவ்வளோ வருஷமான இந்த மீன் பண்ணை வச்சிருக்கீங்க?
ஒரு 10 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் வந்து கெண்டை மீன் இந்தமாரி நாட்டு வகை தான் பண்ணோம். அதுக்கப்புறமா வந்து விரால் மீனுக்காக மாற்றிட்டோம். கமர்ஷியலாக விரால் மீன் மட்டும் யாரும் பண்ணல. அதனால் வந்து விரால் மீனுக்கு அதிக டிமாண்ட் இருக்குது. நம்ம ஊரில், நம்ம பகுதியில் ஏரியில், ஆற்றுல, குளத்துல உள்ள நாட்டு விரால் அதே தான் மீன் குஞ்சு உற்பத்தி பண்ணியாது.
இருக்கும். ஓ, இப்போ நீங்கள் நாட்டு விரால் குஞ்செல்லாம் எங்கே வாங்குனீங்க?
ஏரியில் வாங்கணும்.
ஏரியில் போய்?
ஆமாம், ஏரியில் எல்லாம் 1.5 கிலோ 2 கிலோ உள்ள தாய் மீனாக பார்த்து வாங்கணும். எல்லாமே வந்து ஒரு 1.5 வயசுக்கு மேலே உள்ளது.
ஆ
நம்ம டைம் ஸ்டாக் பண்ணிட்டு அதை வந்து தீவனம் போட்டு வளர்த்துட்டு வந்தோம்.
ஓ ஆ
தீவனம் இப்போதைக்கு எடுக்கலை அதில். ஏன்னா அங்கே வந்து உயிர் மீனாக சாப்பிட்டது, இங்கே வந்து தீவனம் பழக்கப்படலை.
ஓ,
அப்படிங்கிறப்ப ஜிலேபி மீன்களை வாங்கி விட்டுருந்தோம். நாட்டு ஜிலேபியில் விட்டோம்னாக்கா அது குஞ்சு பொரிச்சிட்டு இருக்கும். அந்த குஞ்சுங்களை வந்து மீன் வந்து சாப்பிடும், மீனுக்கு தீவனம் ஆகிடும்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், விரால் மீன் ஸ்டாக் வச்சாச்சுன்னா அதில் வந்து ஒரு 10 கிலோ அளவுக்கு நீங்கள் நாட்டு ஜிலேபி மீனை விட்டீங்கன்னாக்கா மீன் குஞ்சு பொரிச்சிக்கிட்டே இருக்கும்.
ஆ ஓ, இப்போ சிலேபி வந்து அதிகமான குஞ்சு பொரிக்கும்.
ஆமாம் ஆமாம், 40 நாளைக்கு ஒரு முறை அதிகமாக குஞ்சு பொரிக்கும். அந்த மீன் குஞ்சுங்கள் வந்து விரால் மீனுக்கு தீவனம் ஆகிடும்.
ஓ, சூப்பர்ண்ணே.
ஆமாம், வந்து நீங்கள் ஒரு 3 இன்ச்சு சைஸில் வாங்கி நீங்கள் மீன் குஞ்சு விட்டிங்கனாக்கா கரெக்டாக வந்து ஒரு 10 மாதத்துக்குள்ளே 3/4 to 1 kilo வந்துடும் நாட்டு விரால்.
நாட்டு விரால்.
ஆமாம், ஹைப்ரிட் அதே அளவு தான் வரும்.
ஹைப்ரிடாக இருந்தா?
அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஆந்திரா விராலும்பாங்க, வியட்நாம் விராலும்பாங்க. அதெல்லாம் வந்து விலை போகாது. அதெல்லாம் வந்து நாட்டுக்கோழிக்கும் பிராய்லர் கோழிக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, அதேமாரி தான்.
ஆ ஓகே, புரியுது புரியுதுங்கண்ணா.
ஆமாம், இப்போ வந்து தீபாவளி, பொங்கல் இதுமாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் கொடுக்குறோம். நம்ம டேரக்ட் சேல்ஸ் தான் பண்ணுறோம், நேரடி விற்பனை தான் பண்ணுறோம்.
ஓகே,
நாங்கள் எங்கள் இடத்துல கொடுக்க வந்து கிலோ 600 ரூபான்னு கொடுக்குறோம். வியாபாரிங்களுக்கு வந்து ஒரு 10% மார்ஜின் கிடைக்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்குறது, 450 500 அந்த ரேஞ்சில் கொடுக்குறது. 3 இன்ச்சு சைஸ்லேருந்து நம்ம மீன் குஞ்சு விற்பனை கொடுக்குறோம். 3 to 4 inch இருக்கும், 4 to 5 inch இருக்கும், 6 இன்ச்சு இருக்கும். ஒரு சில பார்ட்டி வந்து நமக்கு ஸ்டாக் சைஸாக கேட்பாங்க. எங்களுக்கு வந்து 6 மாதத்துல மீன் ஆயிடணுங்க, எங்களுக்கு பெரிய சைஸாக கொடுங்கம்பாங்க. அவங்களுக்கு வந்து கிலோ கணக்கில் கொடுத்துருது. கிலோ 800 ரூபா வரும். ஸ்டாக் சைஸ் கிலோவுக்கு வந்து 8லேருந்து 10 பீஸ் இருக்கும். அதிகபட்சம் 200 கிராம் வரைக்கும் இருக்கும். அந்த மாதிரி சைஸாக உள்ளதும் வெளில கொடுத்துட்ருக்கோம்.
அதாவது குஞ்சிலேருந்து பெரிய விரால் மீன்கள் வரைக்கும் எல்லாமே சேல் பண்ணுறீங்க, எல்லாமே கிடைக்கும்.
கண்டிப்பாக இது கண்டிப்பாக கொடுக்குறோம். ஆமாம், கண்டிப்பாக கிடைக்கும். ஆமாம்,
சூப்பர்ண்ணா. சரி, நம்மளுடைய பண்ணை ஒன்று ஒன்றா பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக பண்ணி பார்க்கலாங்க.
ஓகேங்க. ஆனால் இதுதான் ஃபஸ்ட்டு குளம்.
ஆமாம், ஃபஸ்ட்டு ஆமாங்க. இது வந்து 100க்கு 100 சைஸுங்க. 100 அடி நீளம், 100 அடி அகலம்.
சரிங்க
ரெண்டாவது வந்து கரை வந்து ஒரு 6 அடி ஹைட்டு இருக்குது. மழை காலத்தில் வந்து தண்ணி வாட்டர் லெவல் அதிகமாக போகும்போது மீன் வந்து பாய்ச்சல் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து கரையை கொஞ்சம் ஹைட்டாக வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது.
சரிங்க.
இந்த நெட்டு ஷேட் நெட்டு ஒன்று கட்டியிருக்காரு, அந்த மீன் பழைய நெட்டு அதில் கட்டியிருக்காரு.
ம்
அது எதுக்காகனாக்கா நீர் காக்காலாம் மாரி வராது. மேலே மேலே குறுக்க கட்டியிருந்தாலே அந்த நீர் காக்கா வராது.
ஆ ஓ
ரெண்டாவது பவுண்ட்ரியில் வந்து ஃபுல்லாகவே வந்து மரங்கள் இருக்கணும்.
ஆ
இப்போ உள்ள கிளைமேட்டுக்கு ஒன்றும் பண்ணாது. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சில் வந்து ரொம்ப ஹாட் சம்மரில் வந்து இப்போ தண்ணி ஹீட் ஆகும். அப்போதைக்கு மரத்தோட நிழல் வந்து தண்ணியில் கிடைக்கணும். அந்தமாரி வந்து ஆமாம், வாழை மரம் இருக்குது, தேக்கு மரம் இருக்குது, நெட்லி மரம் இருக்குது, ஆர்எஸ்பி எல்லாமே இருக்குது.
அதுக்காக நீங்கள் வாழை மரம் வச்சுருக்கீங்க.
இப்போ குடும்ப அளவு சன்லைட்டு டேரெக்டாக கிடைக்காம ஷேடு கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க இல்லை. ஆமாம்.
சரி, ஓகேங்கண்ணா.
ரெண்டாவது வந்து இது வந்து முதல் பாண்டு. இதுலேருந்து மொத்தம் 4 பாண்டு இருக்குது. ஒவ்வொன்றும் தண்ணி அதிகமாகும் போது அடுத்த பாண்டுக்கு போயிடும். அதுமாதிரி பைப் லைன் போட்டிருக்கோம். இந்த பாண்ட்லேருந்து லாஸ்ட்டாக ட்ரைனேஜுக்கு வெளில போகிற மாரி உள்ள பைப் செட்டிங் இருக்குது. அதில் பொது வாய்க்கால் இருக்குது அதில்.
ட்ரைனேஜ் வெளியிலனா எங்கே போகுது? ஓ
ஆமாம், வடிகால் வாய்க்கால் இருக்குது. அந்த வாய்க்காலுக்கு போயிடும். ஒவ்வொரு குளத்துலேருந்து அடுத்தடுத்த குளத்துக்கு மாறிக்கிட்டே வரும். மாறி இதுலேருந்து வந்து அவுட்புட்டு வெளில போகிற மாரி சேஃப்டியாக அந்த பைப்பில் வந்து ஃபென்சிங் இது போட்டிருக்கோம்.
சரி.
நெட்டு, மீன் நெட்டு, மீன் குஞ்சு எதுவும் வெளில போகாது, தண்ணி மட்டும் ரிலீஸ் ஆகும்.
ஆ,
இதில் மொத்தம் 8000 பீஸ் இருக்குது. எல்லாம் வந்து குரோவர் ஸ்டேஜில் இருக்குது. எல்லாம் 6லேருந்து 8 இன்ச்சு வரைக்கும் இருக்குது. இது ரெண்டாவது குட்டை. இது சைஸ் வந்து 120க்கு 75. இதில் வந்து ஒரு அரை கிலோ சைஸில் இருக்குது. அரை கிலோலேருந்து 3/4 கிலோ வரைக்கும் இருக்குது. இப்போ வர தீபாவளிக்கு தான் கல்ச்சர் எடுக்கலாம்னு இருக்கோம். இல்லை, மூணாவது பாண்டு. இதில் தான் வந்து பேரண்டில் தான் ஸ்டாக் இருக்குது. தாய் மீன்கள்லாம்.
தாய் மீன் எவ்வளோண்ணா இருக்கும்?
தாய் மீன் மொத்தம் 600 இருக்குங்க.
600 இருக்குது.
ஆமாம் ஆமாம். கரை ஓரத்தில் தான் வந்து குழி பறித்து தான் குஞ்சு பிடிக்கும். ஆண் மீன் பெண் மீன் இயற்கையாக சேர்ந்து விரால் மீன்.
விரால் மீனுங்களா?
ஆமாம், தாய் மீன் ரெண்டு மீனுமே சேர்ந்து தான் வந்து குழி பறிக்கும். பள்ளம் பறித்து அதில் தான் குஞ்சு பொரிக்கும்.
ஆ,
குஞ்சுக்கு கீழே தான் தாய் மீன் எப்பயுமே இருக்கும். புல் அதிகமாக இருக்கணும். தீவன புல் வகை அதிகமாக இருக்கணும். ஆரம்பத்தில் வந்து ஆமாம், அதுக்காக தான் தீவன புல் நேப்பியர் புல் போட்டிருக்கோம்.
அதுக்காக தான் ஃபுல்லாக புல் போட்டிருக்கீங்க.
வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அதுமாதிரி தீவன வசதி இல்லை என்கிட்ட. அப்போதைக்கு இந்த பனைமட்டை வெட்டி போட்டு ரெடி பண்ணேன்.
ஆ
அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா அடுத்தடுத்த ஸ்டேஜ் செய்யாது அட்வான்ஸாக எப்படி பிளான் பண்ணி செய்யும் போது தான் அந்த தீவன புல் பர்மனெண்ட்டாக போட்டிருக்கோம்.
சரிங்கண்ணா.
நல்லா இருக்குது.
இப்போ தீவன புல்லை சாப்பிடுமா இல்லை அது வந்து அந்த நிழலுக்கு ஒரு இனப்பெருக்கத்துக்கா?
இல்லை, அந்த முட்டை வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அது எப்படின்னாக்கா வந்து ஒரு பஞ்சு காற்றுல பறந்தா அப்படி இருக்கும், அந்த மாரி இதில் இருக்கும். அப்போதைக்கு வந்து தீவன புல்ல மீன் குஞ்சுகள் ஒட்டிக்கும்.
சரிங்க
ஒட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வளர்ச்சி ஆக ஆக தான் வந்து கீழே அந்த பள்ளத்துக்கு வரும். தண்ணி ஹீட்டாக இருந்ததுனாக்கா மார்ட்டாலிட்டி அதிகமாக இருக்கும். அதுக்காக தீவன புல் போட்டோம்னாக்கா நமக்கு ஈல்டு அதிகமாக கிடைக்கும்.
சரிங்க.
ரெகுலராக வந்து நமக்கு மாதத்துக்கு எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு 45,000லேருந்து ஒரு 60,000 மீன் நமக்கு கிடைக்கிது.
குஞ்சுக்க
மீன் குஞ்சு. ஆமாம், ஒரு தாய் மீன் எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5 கிலோ சைஸில் இருந்ததுனாக்கா 6லேருந்து 8,000 மீன் குஞ்சு பொரிக்கும் ஒவ்வொரு பேட்சுக்கு.
வருஷத்துக்கா? ஓ,
ஆமாம், 2.5 மாதத்துக்கு ஒரு முறை, 3 மாதத்துக்கு ஒரு முறை குஞ்சு பொரிச்சிக்கிட்டே இருக்கும் எப்பயுமே.
குஞ்சுகளை மட்டும் எப்படி நீங்கள் எடுக்கிறீங்க?
குஞ்சு பொரிச்சு வந்து ஒரு 20 நாள் வரைக்கும் தாய் மீனோட தான் இருக்கும். அதில் டார்க் ரெட்டாக இருக்கும், செர்ரி பழம் கலரில் இருக்கும்.
சரி,
அந்த ரெட்டுலேருந்து பிளாக் மாற கண்டிஷனில் ஒரு 3/4 இன்ச்சு நெருக்கத்தில் வரும்போது நம்ம விடிய காலையில் எடுத்துறது 6 மணிக்குள்ளே சன்லைட் வரத்துக்கு முன்னாடி.
6 மணிக்குள்ளே எப்படி பிடிக்கிறதுனா எப்படி புரியல.
எப்படின்னாக்கா எல்லாம் சென்ட்ரலாக இருக்கும். வந்து விடிய காலையில் வந்து 6 மணிக்குள்ளனாக்கா சென்ட்ரலாக இருக்கும். அதுக்கப்புறம் வெயில் அதிகமாகும் போது வந்து ஓரத்துக்கு வந்துடும். சென்ட்ரலில் இருக்கும்போது கொசு வலையால் பிடிச்சிடலாம். மீன் குஞ்சுகளும் தனியாக பிரத்யேகமான வலை இருக்குது.
ஆ
ஆமாம், அதுக்கு டீம் ரெடியாக இருப்போம் நாங்கள்.
ஆ
கரெக்டாக வந்து ஒரு 5:45 6 மணிக்குள்ளே தாய் மீன்ட்டேருந்து எடுத்துடுறது. அது
சரி, இப்போ நீங்கள் உள்ளே போனீங்கன்னா தாய் மீன் ஓடாதுங்களா?
இல்லை ஓடாது. மீன் குஞ்சு இருக்கும்போது ஓடாது.
ஆ,
தாய் மீன் வந்து மீன் குஞ்சுகள் இருக்கும்போது அதை விட்டுட்டு போகாது. நம்ம கிட்ட போய் அதை வந்து டச் பண்ணும்போது தான் நவுந்து போகுமே ஒழிஞ்சு மற்றபடி அப்படியே தான் நிற்கணும்.
எல்லா குஞ்சுகளையும் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக பிடிச்சிடலாம்.
கண்டிப்பாக ஒரு 95% ரெக்கவரி ஆகும். 8000 மீன் குஞ்சு பொறிக்குதுனாக்கா நமக்கு எப்படி பார்த்தாலும் 7500 மீன் குஞ்சு அதில் ரெக்கவரி பண்ணலாம்.
ஆ, ஆனால் அந்த தாய் மீன்கள் எவ்வளோ நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பீங்க?
நம்மள்கிட்ட வந்து ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் தாய் மீனில் வந்து மீன் குஞ்சு பயன்படுத்துறது.
ஆ,
அதுலேருந்து வந்து ஒரு 5 வருஷம் வரைக்கும் பயன்படுத்தலாம்.
5 வருஷம் வச்சுக்கலாம்.
கண்டிப்பாக வச்சுக்கலாம். 5 வருஷம் வரைக்கும் தாய் மீன்ட்டு நம்ம குஞ்சு எடுத்துக்கிட்டே இருக்கலாம். வருஷம் ஆக ஆக அதோட வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். 5 வருஷத்துக்கு உள்ள தாய் மீன்லாம் வந்து 2 கிலோ இருக்கும் உயிரடைக்கு.
ஆனால் இப்போ தாய் மீன்கள் உள்ளே இருக்க குஞ்சுகள் பொரிச்சிருக்கும் போது அந்த குஞ்சுகளுக்கு அது எப்படி தீவனம் கொடுக்குது?
தாய் மீன் என்ன பண்ணும், சாப்பிட்டுட்டு முழுங்காமல் அப்படியே வெளியில் கக்கிவிடும். அப்படியே வாந்தி எடுத்த மாதிரி.
வாந்தி எடுத்த மாதிரி.
ஆமாம், எடுத்ததுனாக்கா அந்த லிக்யூடாக இருக்கும். அந்த லிக்யூடை வந்து மீன் குஞ்சுகள் சாப்பிடும்.
ஓ,
இது 4வது பாண்டு 50 to 60 கிராமில் இருக்குது. அந்த ரேஷியோவில் கேட்குறவங்கள்ட்ட கொடுத்துட்றது. இதில் வந்து கிலோ 1000 ரூபான்னு கொடுத்துறது. 50 கிராம் சைஸில் உள்ளது. டேங்கில் வளர்க்குறவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்.
ஆனால் இப்போ உங்களுக்கு பின்னாடி வந்து வட்டமாக டேங்கு மாதிரி போட்டு வச்சுருக்கீங்களா? அது எப்படின்னு, அது என்னது?
ரவுண்ட் டேங்க் எல்லாமே பயோஃப்ளாக்காக யூஸ் பண்ணுற டேங்கு. நாங்கள் வந்து மீன் குஞ்சுக்காக வச்சுருக்கோம். அது ஒவ்வொரு டேங்க்லேயும் ஒவ்வொரு ஸ்டேஜில் மீன் குஞ்சுகள் இருக்குது.
ஓ,
2 to 3 inch ஒரு டேங்கில் இருக்கும், 3 to 4 ஒரு இன்ச்சு.
அதாவது இதுலேருந்து குஞ்சுக வளர்ந்தோன்னே அடுத்தடுத்த டேங்கு மாற்றுவீங்களா இல்லை எப்படிங்க?
இல்லை, ஒரு பேட்சுனாக்கா அதிலே தான் இருக்கும், அது மாறுறதுக்கு இது இல்லை, அதிலே தான் இருக்கும்.
சேல் ஆகுற வரைக்கும் அதுலேயே இருக்கும்.
ஆமாம் ஆமாம், எல்லாமே நம்ம ஃபீடு கன்வெர்ட் பண்ணி ஒரு 2 to 3 இன்ச்சில் கொடுக்கறது. இதில் டேங்கில் மாற்றிக்கிறது.
ஆ,
அதுலேருந்து ஒரு 4 இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். ஒரு டேங்க் ஒன்றுக்கு 40,000 குஞ்சு வரைக்கும் ஸ்டாக் பண்ணிக்கலாம். இல்லை, மொத்தம் 4 அடி ஹைட்டு, குறுக்களவு 13 அடி வரும்.
ஆனால் இந்த டேங்கோட ஆழம் எவ்வளோண்ணே?
4 மீட்டர் டயம்பாங்க ரவுண்ட் டேங்கு.
ஆ ஆ
கீழே வந்து ஸ்லோப் வந்து ஒரு அடி வாட்டம் இருக்கும். அந்த மீன் கழிவுலாம் சென்டர் பாயிண்டில் வந்துடும். கீழே வந்து ஃபில்டர் இருக்கும்.
ஓ
ஃபில்டரை ஓப்பன் பண்ணோம்னாக்கா அந்த மீன் கழிவு மட்டும் வெளில வந்து நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 100 லிட்டர் 150 லிட்டர் தண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு புது தண்ணி விட்டால் போதுமானது. அந்த தண்ணி நம்ம வந்து வேஸ்ட் பண்ணுறது இல்லை.
ஆ,
நம்ம பக்கத்தில் வந்து நேப்பியர் புல் போட்டிருக்கோம். நேப்பியர், ரெட் நேப்பியர், 6 வெரைட்டி புல் இருக்குது. சாதாரணமாக 40 நாள் அறுவடைக்கு வர புல் வந்து ஒரு 20 நாளுக்குள்ளே வந்துடுது கழிவில்.
தண்ணி வச்சு தீவனப்புல் உற்பத்தி பண்ணுறீங்க.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம், பண்ணோம்னாக்கா குரோத் நல்லா ஃபாஸ்ட்டாக வரும். ஆடு மாடுங்களுக்கு தீவனத்தை நம்ம பயன்படுத்துகிறோம், வச்சுருக்கோம்.
இப்போ நீங்கள் ஆடு மாடு வச்சுருக்கீங்க, இதை இப்போ திறந்து காட்டுறீங்களா?
ஆமாம், அது கண்டிப்பாங்க. ஆமாம், இல்லை வால்வு இருக்குது.
ஆ
வால்வு ஓப்பன் பண்ணால் அந்த மீன் கழிவுகள் மட்டும் வெளில வந்துடும். ஃபஸ்ட்டு வரப்போ வந்து டார்க் பிளாக்காக வரும்.
ஆ
ஃப்ரெஷ் வாட்டர் வரும்போது நம்ம வால்வு நிப்பாட்டினா போதுமானது.
ஓ
ஆமாம், உள்ள ஃபில்ட்ரு இருக்குது, மீன் குஞ்சுகள் எதுவும் வெளில வராது.
ஓகேண்ணே.
நம்ம ஓவர் ஃபுல் பைப்பு இருக்குது. மழை நேரத்தில் அன்டைமில் ஏதாவது மழை அதிகமாக பெஞ்சு டேங்க் ஃபுல்லாகிடுச்சுன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக இந்த பைப் வழியே தண்ணி ரிலீஸ் ஆகிடும்.
ஆ சரிங்க. அது மாதிரி ஒவ்வொரு டேங்க்குமே இருக்குது.
ஒவ்வொரு டேங்க் இருக்குது, எல்லாத்துக்கும் அதேமாரி தான் இருக்குது. ஆமாம், எல்லாத்துக்கும் ஸ்லோப் இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் ஓவர் ஃபுல் தனித்தனி பைப்பு இருக்குது, தனியாக வால்வு தனித்தனியாக வால்வு இருக்குது. மினிமம் வந்து ஒரு 5 டேங்காக இருக்கணும்.
ஆமாம், காப்பாற்று.
5 டேங்க் இருந்தால் தான் நீங்கள் வந்து கிரேடிங் பண்ணி கரெக்டாக நீங்கள் அவுட்புட் கொடுக்கலாம். டேங்க் இல்லைனாக்கா வந்து பெருசு சின்ன சாப்பிட ஆரம்பிச்சிடும். பெருசு சின்ன பிரித்தா தான் இல்லை ஜெயிக்க முடியும். இல்லை, இப்போ தாய் மீன் குஞ்சு பறிச்சு ஒரு 18-20 நாள் நம்ம வந்து ரெக்கவர் பண்ணுறோம். ரெக்கவர் பண்ணி இங்கே தான் வந்து ஸ்டாக் வைக்கிறது. டேங்க் வந்து எல்லாமே 9க்கு 4. இப்போ அசோலா பெட்டு வெர்மி கம்போஸ்ட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அந்த பெட்டு தான் யூஸ் பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம்.
இதில் பழக்கப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து 4 மீட்டர் டேங்கில் மாற்றிக்கிறது, பயோ டேங்கில் மாற்றிக்கிறது.
இதில் எத்தனை நாள்னு இருக்கும் இந்த குஞ்சுகள்?
இதில் வந்து அதிகபட்சம் 20 நாள் இருக்கும், 20லேருந்து 25 நாள் இருக்கும்.
சரிங்க.
ஆமாம், தாய் மீன்லேருந்து முட்டை குஞ்சும்பாங்க, எல்லாம் ரெட் கலரில் இருக்கும். டார்க் ரெட்லேருந்து பிளாக் மாறும்போது இதில் கொண்டு வந்துடுது.
இதில் இப்போ எத்தனை மீன்கள் இருக்கும், குஞ்சுகள் இருக்கும்?
இதில் மொத்தத்தில் வந்து ஒரு 6000 பீஸ் இருக்கும் அதில்.
6000 பீஸா?
ஆமாம், ஒரு தாய் மீனோட உள்ள மீன் குஞ்சுகள் இது.
ஓ சரிங்கண்ணா. இப்போ இந்த சைஸு குஞ்சுகள் வந்து என்ன விலைக்கு கொடுக்குறீங்க? இது என்ன சைஸுங்க?
இது வந்து 2.5லேருந்து 3 இன்ச்சு இருக்குது. இது விலை வந்து ஒரு பீஸ் வந்து 10 ரூபான்னு கொடுக்குறது. 2.5லேருந்து 3 இன்ச்சு இருக்கும்.
ஓ, இப்போ இந்த கிண்ணத்துலலாம் அள்ளி போடுறாங்களா இல்லை ஒரு ஒரு குஞ்சு?
நம்ம வந்து ஒவ்வொன்றா கவுண்ட் பண்ணி தானே கொடுக்குறது.
ஓ
அதிகமாக எடுக்கிறாங்க, ஒரு 5000 10,000க்கு மேலே எடுக்கிறாங்கனாக்கா ஒரு கப்பில் வந்து அளந்துக்கிட்டு அதை கவுண்ட் பண்ணிக்கிறது. மொத்தத்தில் எத்தனை கப்புங்கிறது போட்டுக்கிறது. ரொம்ப கம்மியான குவான்டிட்டி 2000 3000லாம் வந்து கவுண்ட் பண்ணியே கொடுத்துறது. அது அதிகமாக கேட்கும்போது மட்டும் அதுமாரி எடுத்துக்கிறது.
ஓ சரி சரிங்கண்ணா. இந்த மாதிரி குஞ்சுகள்லாம் எந்த சீசனில் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்?
பிப்ரவரி மார்ச்சில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும்போது அதோட உற்பத்தி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஓகே. ஆ.
நான் அக்னி நட்சத்திர வெயிலில் வந்து 2 அடி 3 அடி வரைக்கும் தண்ணி ஹீட் ஆகும்.
சரிங்க.
ஆமாம், அந்த டைமில் வந்து ஈல்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். நவம்பர் டிசம்பர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா மழையும் அதிகமாக இருக்கும், தண்ணி வாட்டர் லெவலும் அதிகமாகிடும். அப்போதைக்கு வந்து குரோத் ரொம்ப நல்லா வரும். தண்ணி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி பிளான்ட்டன் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி தீவனம் கரெக்டாக கொடுத்து செஞ்சிங்கனாக்கா எந்த டிசீஸும் வராது. நவம்பர் டிசம்பரில் மட்டும்தான் வால் அழுகு நோயும் அந்த தலையில் புண்ணு மாரி வரும். அப்போதைக்கு பொட்டாசியம் பெர்மாங்கனேட் இருக்குது. ஆடு மாடு கோமாரிக்கெல்லாம் அந்த கால்லாம் கழுவுவாங்களா வைலட் கலரில்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அதை கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு நார்மல் ஆகிடும்.
சரிங்கண்ணா.
இது வந்து விற்பனைக்கு இன்றைக்கி டெலிவரி கொடுத்தாது, வெளில பார்ட்டி வந்துட்டு இருக்காங்க. பயோ டேங்க்லேருந்து இதில் மாற்றிருக்கோம். ஏன்னா அந்த டைமில் வந்து பிடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். பிடிச்சி முன்கூட்டியே வந்து கண்டிஷனர் பண்ணிடுது. தீவனம் எதுவும் கொடுக்க மாட்டோம்.
ஆ.
கொடுக்காம 4 மணி நேரம் தீவனம் கொடுக்காம இருந்தாலும் வெளில ட்ராவலிங் அனுப்பலாம். ஏன்னா தீவனம் போட்டு உடனே எடுத்தோம்னாக்கா அந்த தீவனத்தை கக்கிவிடும். அது மூலியமாக அமோனியம் ஃபார்ம் ஆகும், மார்ட்டாலிட்டி வரது சான்ஸ் இருக்குது, டிசீஸ் வரது வாய்ப்பு இருக்குது.
சரிங்க.
அதனால ஒரு 4 மணி நேரத்துக்கு வந்து தீவனம் கொடுக்க மாட்டோம். இதில் மாற்றியாச்சு.
பாதுகாப்பே இல்லாமல் இருக்கா பாம்பு அந்த மாதிரி தவளை?
இல்லை, இப்போ நீங்கள் வீடியோ எடுக்கிறதுக்காக தான் போட்டிருக்கு. மேலே வந்து நெட்டு போட்டுருது.
ஆ. ஓ, வலை இருக்கு.
நெட்டுக்கு ஆமாம் ஆமாம், வலை இருக்குது, கம்ப்ளீட்டாக வலை இருக்குது. இதுக்கும் வலை இருக்குது, அதுக்கும் வலை இருக்குது. வலையை போட்டு மூடிடுறது.
சரிங்க.
தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால பாய்ச்சல் இருக்காது.
ஆ.
தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தனாக்கா வெளில பாய ஆரம்பிச்சிடும். இப்போ தண்ணியோட வாட்டர் லெவல் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு தான் இருக்குது.
ஓ.
அதிகபட்சம் ஒரு 150 லிட்டருக்குள்ள தான் தண்ணி இருக்கும்.
சரிங்க.
அதனால மீன் பாயாமல் இருக்குது.
ம்.
ஆமாம் ஆமாம், நாங்கள் இப்போ மேலே கவர் பண்ணி தான் வைக்கிறது. கவர் இல்லாமல் எந்த டேங்கும் எதுவுமே போடுறதே கிடையாது மீன்.
சரி சரி சரிங்க. இப்போ டிரான்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ கெண்டை மீன்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் கொண்டு போக முடியாது அப்படிங்கிறாங்க.
ஆமாம்,
இது எவ்வளோ தூரம் நம்ம கொண்டு போகலாம்?
இதில் ஒரு 8 மணி நேரம் வரைக்கும் ட்ராவல் பண்ணியிருக்கோம். எந்த ரிமார்க்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ஓ,
ஆமாம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டேங்க் ரெடி பண்ணிக்கணும்.
அதில் இந்த கேஸ்லாம் ஃபுல் பண்ணி அனுப்புகிறாங்களா அந்த மெத்தடுங்களா?
இல்லை, அது தேவையில்லை. இப்போ விரால் மீன் வந்து ஏர் பிரீத்து, தண்ணிக்கு மேலே வந்து உள்ள ஆக்சிஜன் சுவாசிக்கிறது தான். தண்ணிக்கு உள்ளே சுவாசிக்கிறது, தண்ணிக்கு மேலே வந்து அந்த ஆக்சிஜன் சுவாசிக்கிறதுனால இதுக்கு வந்து ஆக்சிஜன் தேவையில்லை.
நீங்களே டிரான்ஸ்போர்ட் பண்ணிடுவீங்க?
நாங்களே டேரெக்டாக ஸ்பாட்டில் எந்த இடத்துக்கு கேட்குறாங்களோ டெலிவரி கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் அனுப்பலாம்.
ஓ,
டேரெக்டாக அந்த பார்ட்டிகிட்ட போய் கவுண்ட் பண்ணி கொடுத்துடுறது. அப்படியே எடுத்து கொண்டு போய் இந்த வாண்டில் கொத்துறதோ அந்த டேங்கில் கொட்டுறதோ கிடையாது.
கவுண்ட் பண்ணி கொடுக்கணும். ம்.
டேரெக்டாக எவ்வளோ நேரம் ஆனாலும் கவுண்ட் பண்ணி கொடுத்துட்டு தான் வருது.
டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து கஸ்டமர் உங்களுக்கு பணம் கொடுத்துருவாங்களா இல்லை நீங்களே அதை பண்ணுறீங்களா?
இல்லை, இப்போ நம்ம வந்து இப்போ 3 இன்ச்சு சைஸ் மீன் குஞ்சு 10 ரூபான்னு கொடுக்குறது வந்து ஃபார்ம் ரேட்டு. அது நம்ம வெளியில் போகிறது டிரான்ஸ்போர்ட் தனியாக வரும். ராமநாதபுரம் போகணுன்னாக்கா அப் அண்ட் டவுன் எப்படி பார்த்தாலும் ஒரு 600 கிலோமீட்டர் வரும்.
ம்.
அப்போ வந்து கிலோமீட்டருக்கு 16 ரூபா வரும்.
16 ரூபா.
16. ஆமாம், ஒரு 100 கிலோமீட்டருக்குள்ளனாக்கா ஃபிக்ஸட் ரெண்டல் வரும்.
ஆ.
அதுக்கு வந்து கிலோமீட்டர் வாடகை வராது. அதுக்கு தூரத்துக்கு தகுந்த மாதிரி வாடகை வரும் அதுக்கு. ஆமாம்,
ம். ஆனால் இந்த டேங்கில் என்னென்ன இருக்கு?
இதுலேருந்து எல்லாமே அரை கிலோவுக்கு மேலே இருக்குங்க. எல்லாம் சேல்ஸுக்காக உள்ளது. பாண்டில் பிடிக்கிற மீன் வந்து இங்கே ஸ்டாக் வச்சுக்கிறது.
அதாவது கஸ்டமர்கிட்ட இதில் வச்சு கொடுக்கும்போது ஈஸியாக பிடிச்சிடலாம்
இதில் ஆமாம் ஆமாம் ஆமாம், இது வந்து பல்காக ஹோல்சேலாக கேட்குறவங்களுக்காக வச்சுக்கிறது. கஸ்டமர் கொடுக்குறது வந்து சின்ன டேங்க் இருக்குது, அதுக்கு தனியாக 4000 லிட்டர் 5000 லிட்டர் டேங்க் இருக்குது, அதில் வச்சுக்கிறது.
இந்த குட்டை. ஆ.
இப்போ ஹோல்சேலாக 500 கிலோ 600 கிலோ கேட்குறவங்களுக்கு இதில் கொடுக்குறது. இது மொத்தம் சைஸ் வந்து 16க்கு 18, 1200 பீஸ் இருக்குது.
சரிங்க. 1500 பீஸ் இருக்கு.
ஆமாம், 1200. எப்படி பார்த்தாலும் அரௌண்டு 800 கிலோ வெயிட் இருக்கும் அதில் ஆவரேஜ் வெயிட்.
இதை பிடிச்சி காட்டலாங்களா?
பார்க்க தாராளமாக பார்க்கலாம்.
ஆ.
இது வந்து அரை கிலோ இருக்குங்க அது.
அரை கிலோ.
ஆமாம், அரை கிலோ.
எத்தனை கிலோ வரும் சேல் பண்ண ஆரம்பிக்கிறீங்க?
நமக்கு வந்து 3/4 கிலோவுக்கு மேலே போனாலே சேல்ஸ் கொண்டு போயிடலாங்க.
ஆ.
இப்போ ரெகுலராக சேல்ஸ் பண்ணுற மாதிரி டேங்க் வேலை நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
எப்பயுமே வந்து விரால் மீன் உயிர் மீனாக கிடைக்கும் அப்படிங்கிற மாரி எந்த டைம்லையும்.
ஓ, ரெகுலராக டெய்லியுமே.
ஆமாம் ஆமாம், டெய்லியும் பண்ணுற மாரி.
ஸோ ரொம்ப நன்றிண்ணா. உங்களுடைய பண்ணை முழுவதையுமே எனக்கு சுற்றி காட்டிட்டீங்க. நம்ம நேயர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு புதிய தகவலாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றிண்ணா.
நன்றி நன்றி.
நன்றி.